வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் மேற்கு பகுதி காற்று சுழற்சி அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. தொடர்ந்து இந்த நிகழ்வு நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதியும் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் ஒன்று இணைந்து நாளை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வாய்ப்பு, இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வட கிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்காக பயணித்து சுமத்ரா தீவு பகுதியில் இப்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியில் நிலை கொண்டது. இந்த நிகழ்வும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து மேற்கு நோக்கி முன்னேறி வந்து இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து அந்தமான் கடற்பகுதியில் மேலும் தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்று வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு வாய்ப்பு. அல்லது இப்போது இலங்கைக்கு மேற்கு பகுதி கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு தெற்கு பகுதியை அமைந்து மீண்டும் சற்று கிழக்கே நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தாழ்வு மண்டலமாக இருபத்தி எட்டாம் தேதி வலுவடைந்து, மன்னிக்கணும், இருபத்தி ஏழாம் தேதியே தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இலங்கை தரை மீது ஏறி இலங்கை வடபுறமாக வங்கக்கடலில் இறங்கி தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடக்கு நகரும் பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து தமிழகம் நிலப்பரப்பை ஒட்டியே வடக்கு நோக்கி பயணித்து ஆந்திராவில் தரையேறி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரு வாய்ப்புகள், எந்த வாய்ப்பு நடக்கும் என்றும் நாளை உறுதிபட தெரிவிக்கலாம். அந்தமான் கடற்பகுதியை நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து மேற்கு நோக்கி வந்து இலங்கை இருக்கும் நிகழ்வும் தீவிரமடைந்து ஒன்று இணைந்து புயலாக வலுப்பெற்று அந்தமான் கடற்பகுதியில் புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி பயணிக்குமா, அல்லது அந்தமான் கடற்பகுதியை நிலை கொண்டிருக்கும் சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு வலுவடைந்து செயலிழந்து இலங்கையில் இருக்கும் நிகழ்வு வலுவடைந்து இலங்கை தரை மீது ஏறி இலங்கைக்கு வடக்கு புறமாக தீவிர நிகழ்வாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தமிழகத்துக்கு மழை கொடுக்கும் விதமாக வடக்கு நோக்கி பயணித்து ஆந்திராவில் தரையேறி செயலிழக்குமா என்பது நாளை உறுதிபட அறிவிக்கலாம். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் பத்து மணிக்கு பிறகு மழை படிப்படியாக அதிகரிக்கும். அதே வேளையில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைத்தாலும் நாளை பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். நிகழ்வு நகர்வை பொறுத்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடர் மழையாக கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று தொடர் மழையாக கிடைத்தாலும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தொடர் மழையாக கிடைத்தாலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை இந்த இடங்களுக்கும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று விட்டு விட்டு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம், மேலும் திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் குறைவான மழை என்பது பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் மேலும் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காரைக்கால் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பரவலாக கனமழையாக கிடைத்தாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இடங்களுக்கு மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உள் மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் மிதமான முதல் சற்று கனமழை மிதமான மழையாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை. நாளை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு இன்று நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு வட மாவட்டங்களை படிப்படியாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மயிலாடுதுறை, புதுச்சேரிக்கு தெற்கு தான் மழை இருக்கும். அதேவேளையில் மத்திய மாவட்டங்களுக்கு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்கள் தென் மாவட்டங்கள் மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் நாளை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்களுக்கு மிதமான மழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கு மட்டுமே, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர் மழையாக தென் மாவட்டங்களுக்கு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும். நிகழ்வு தொடர்ந்து இலங்கை தரை மீது நிலை கொண்டிருந்தால் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டி வட வட மேற்காக பயணித்தால் கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மத்திய இலங்கையில் தரை மீது ஏறி ஒரு தாழ்வு மண்டலமாக இலங்கைக்கு வடக்கு புறமாக வங்கக்கடலில் இறங்கினால் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வடக்கே நகரும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் வடக்கு கடலோரமாக வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்கும். நிகழ்வு மேலும் வடக்கே நகரும் பொழுது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மிக கனமழை, நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக கனமழை கொடுத்து வடக்கு நோக்கி பயணித்து ஆந்திராவில் கரை கடக்கும். இந்த நிகழ்வு இப்படி பயணித்தால் தொடர்ந்து தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும். அல்லது நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு தீவிரமடைந்து சுமத்ராவில் இருக்கும் நிகழ்வு தீவிரமடைந்து இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து புயலாக வலுப்பெற்று வடமேற்காக பயணித்தால் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தீவிரம் முற்றிலுமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு இலங்கை தரை மீது வடக்கு தீவிரமடைந்து வடக்கு நோக்கி வங்கக்கடலில் தமிழகம் ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்குமா அல்லது சுமத்ரா தீவில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு தீவிரமடைந்து இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து மத்திய வங்கக்கடலில் தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி பயணிக்குமா என்பது நகர்வை பொறுத்து தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். அந்தமான் கடற்பகுதியில் இருக்கும் நிகழ்வும் தீவிரமடையும். அதே வழியில் இலங்கையில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வும் தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இன்று முதலே படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் மேலும் அதிகரிக்கும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க குமரி கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, மேலும் வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.